ஸ்ரீ மாத்ரே நமக நாங்க புதுசா வீடு கட்டியிருக்கோம் சார் எந்த மாதத்தில் கிரக பிரவேசம் அதான் பாலு காய்ச்சறது வச்சா ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்டிருந்தாங்க வீடு புதுசா குடி போறதுக்கு சித்திரை மாதம் வைகாசி மாதம் ஆவணி மாதம் ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் தை மாதம் இவையெல்லாம் ரொம்ப சிறப்பானது புதிதாக வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றவங்களுக்கு மேல் மேற்கூரை இருக்கணும் அது சுத்து சுவர்கள் இருக்கணும் கீழே தரைத்தளம் போட்டுருக்கணும் புதிவா குறிப்பா கதவு கதவோட பூட்டு தாழ் சாஸ்திரம் சொல்றது இந்த எல்லாம் நீங்க வீடு புதுசா பால் காய்ச்சலாம் கிரக பிரவேசம் பண்ணலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க நம்ம ஸ்ரீ வித்தியாசம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி ஸ்ரீ மாத்ரை நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்வடிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புனுது இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேக்குறாங்க அவங்களுக்கு நம்மளால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம் அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி